ஞானம் என்பது என்ன? நமக்கு என்றால் தெரிந்திருக்கிறதா? அந்த ஞானத்தை தேடும்போது நாம் துனியாவில் தேடுகிறோமா, மார்க்கத்தில் தேடுகிறோமா, ஈமானில் தேடுகிறோமா, நபிமார்கள் வரலாற்றில் தேடுகிறோமா, நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வில் தேடுகிறோமா, அருள்மறை திருமறை நம்மிடம் இருக்கிறதே அதில் தேடுகிறோமா? இல்லை, நம் மனதுக்குள் தேடுகிறோமா? எது யானம்? நெருப்பு சுட்டுவிடும் என்பது தெரிவது அறிவு, அதை தொட்டு சுட்டு கொள்ளுவது அனுபவம். இனி நெருப்பை தொடக்கூடாது என்று உணர்த்துவதுதான் நம்மிடம் இருக்கும் ஞானம்.